கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தி. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். உம் பிறப்பால் எங்கள் எல்லோருடைய பிறப்பும் அர்த்தமுள்ளதாய் ஆனது. உம்முடைய பிறப்பால் எங்கள் எல்லோருடைய பிறப்பும் அர்த்தமுள்ளதாய் ஆனது. ஏரோதுக்கு பயம், நீர் யூதருக்கு ராஜாவாய் பிறந்ததால். ஏரோதுக்கு பயம், நீர் யூதருக்கு ராஜாவாய் பிறந்ததால். எந்த பயமும் எங்களுக்கு இல்லை, நீர் எங்கள் ராஜாவாய் பிறந்ததால். எந்த பயமும் எங்களுக்கு இல்லை, நீர் எங்கள் ராஜாவாய் பிறந்ததால். நட்சத்திரத்தை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். நட்சத்திரத்தை கண்டு ஞானிகள் உம்மை தெரிந்து கொண்டனர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்த ஒன்றுமில்லா இந்த பேதைகளை தெரிந்து கொண்டீர். உலக ஞானிகளை வெட்கப்படுத்த ஒன்றுமில்லா இந்த பேதைகளை தெரிந்து கொண்டீர். ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பர்களுக்கு உம் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளை மேய்க்கும் மேய்ப்பர்களுக்கு உம் பிறப்பால் சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீர் மேய்ப்பர் என்பதால் எங்கள் எல்லோருக்குமே சந்தோஷம். ஆடுகளாகிய எங்களுக்கு நீர்தான் மேய்ப்பர் என்பதால் எங்கள் எல்லோருக்கும் சந்தோஷம். பரிசுத்த ஆவியால் கன்னி மரியினிடத்தில் பிறந்தீர். பரிசுத்த ஆவியால் கள்ளம் கபடம் நிறைந்த எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பிறந்தீர். பரிசுத்த ஆவியால் கள்ளம் கபடம் நிறைந்த எங்கள் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் பிறந்தீர். குளிருமின்றி அனலுமின்றி வாழ்ந்தோம், எனக்காகவா குளிரின் மத்தியில் பிறந்தீர்? குளிருமின்றி அனலுமின்றி வாழ்ந்தேன், எனக்காகவா குளிரின் மத்தியில் பிறந்தீர்? தொழுது கொள்ள பாத்திரரானதால் தொழுவத்தில் பிறந்தீர். தொழுது கொள்ள பாத்திரனானதால் தொழுவத்தில் பிறந்தீர். என்ன கொடுப்பேன் உம் அன்பிற்கு, என்னையே கொடுப்பேன் உன் அன்பிற்கு. என்ன கொடுப்பேன் உம் அன்பிற்கு, என்னையே கொடுப்பேன் உம் அன்பிற்கு. நித்தியமில்லா இவ்வுலகத்தில் மரிக்க பிறந்தீர். நித்தியமில்லா இவ்வுலகத்தில் மரிக்க பிறந்தீர். மரிக்கத்தான் போகிறோம் என்று நினைத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்வை தந்தீர். மரிக்கத்தான் போகிறோம் என்று நினைத்த எங்கள் ஒவ்வொருவருக்கும் நித்திய வாழ்வை தந்தீர். ஈசாயின் அடிமரமே, எங்கள் வாழ்க்கையின் ஆணிவேர் நீர்தானே. ஈசாயின் அடிமரமே, எங்கள் வாழ்க்கையின் ஆணிவேர் நீர்தானே. தாவீதின் வேரே, எங்களுக்குள் வேரூன்றியவரும் நீர்தானே. தாவீதின் வேரே, எங்களுக்குள் வேரூன்றியவரும் நீர்தானே. சிங்காசனத்தில் இருந்தவரும் சிறு குழந்தையாய் பிறந்தவரும் நீர்தானே. சிங்காசனத்தில் இருந்தவரும் சிறு குழந்தையாய் பிறந்தவரும் நீர்தானே. எங்களுக்காக முன்குறிக்கப்பட்டவரும் எங்களை முன்குறித்தவரும் நீர்தானே. எங்களுக்காக முன்குறிக்கப்பட்டவரும் எங்களை முன்குறித்தவரும் நீர்தானே.
விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர், விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகம் வந்தீர். மண்ணுக்கு உரியவர்களாகிய எங்களை விண்ணுக்கு உரியவர்களாய் மாற்றினீர். இந்த மண்ணுக்கு உரியவர்களாகிய எங்களை விண்ணுக்கு உரியவர்களாய் மாற்றினீர். பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாலகன் இயேசுவே, நான் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாலகன் இயேசுவே, நாங்கள் ஒவ்வொருவரும் பிறந்ததும் நாள்தோறும் உம்மை வாழ்த்தவே. கொண்டாடுவோம் இயேசு நமக்குள் பிறந்ததால், பறைசாற்றுவோம் இயேசு நம் எல்லோருக்காகவும் பிறந்ததால். கொண்டாடுவோம் இயேசுவை நமக்குள் பிறந்ததால், பறைசாற்றுவோம் இயேசு நம் எல்லோருக்காகவும் பிறந்ததால். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆமேன். அல்லேலுயா, அல்லேலுயா.